Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலை வணங்கியும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு March மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் மூலமா உங்களுக்கு நன்மைகள், எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம், இதெல்லாம் பத்தி தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் ஜீவனஸ்தானத்துல அற்புதமா உலாவறார். 10ஆம் இடம் அப்படின்னாலே ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். எப்படி? அறிவுபூர்வமா உத்தியோகத்துல நீங்க வந்து எடுக்கிற காரியங்கள்ல உங்களோட புத்தியை, அறிவை யூஸ் பண்ணுவீங்க. எல்லாரும் அப்படிதான். ஆனா நீங்க வந்து ஸ்பெஷலா அப்படி இப்படி பண்ணினா ரொம்ப விசேஷம், அப்படி பண்ணினா இந்த டயத்துக்கு இதை பண்ணுங்க, அந்த டயத்துக்கு, அப்ப உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் சிறப்பான ஒரு சூழ்நிலை. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் தான் இருக்கும், பெரிய லெவலில் இருக்காது. அதனால நீங்க எல்லாத்தையும் அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் சுகாதிபதி அப்படிங்கிறனால ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் விளையும் என்றாலும் சில நேரங்களில் நீங்கள் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். 18/3/2025 முதல் இந்த புத பகவான் வக்கிரமாகி பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார், 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தந்தையார் வழி உறவினர்கள் மூலமா கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா வக்கிரமாறார், இருந்தாலும் கவனமா இருந்தா போறோம். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்கோ. அடுத்தபடியா நீங்க எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு உறவினர்கள் சப்போர்ட் இருக்கும். அதுமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக 7, 10 கூடிய அதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். ஆல்ரெடி அவர் விரயத்துல வக்கரமா இருந்தார், இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். இப்போ விரயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். செலவுகள் கண்ணா பின்னான்னு வந்துட்டு இருக்கு. எதிர்பாராத சில நன்மைகளும் வந்துட்டு இருக்கு, எதிர்பாராத சில செலவுகளும் வந்துட்டு இருக்கு. ஆன்மீக பயணங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. சில பேருக்கு வீடு கட்டும் முயற்சி வெற்றியடையுது, அது மூலமா செலவு. வாழ்க்கை துணை மூலமா செலவு, வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமா செலவு. உத்தியோகத்துல ஏதாவது ஒரு இடமாற்றம் கிடைக்கிறது, அது மூலமா செலவு. சரி, தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யணும், சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்குற வாய்ப்பு, இதெல்லாம் செலவு வந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு செலவு மாற்றி செலவு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனாலும் சமாளிக்கிறீங்க, கரெக்டா? ரைட். அடுத்தபடியாக அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால சொத்து சேர்க்கை, உறவினர்கள் வழியில், வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள், இதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகைவன ரோகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பகைமையே இல்லைங்களவுக்கு உங்களுக்கு புத்தி கூர்மை உண்டாகும். அறிவின் மூலமாக சமாளிப்பீர்கள், வெற்றி அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாரி கடன் சுமை குறையும். ஓரளவுக்கு கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வருமானம் வரும், அதை வச்சு கடனை அடைச்சிருவீங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறாரு. அஷ்டமராசி அப்படின்னு உங்களோட ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறங்கிற ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக 5, 12 குடைய அதிபதி சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணிருக்கார். அதாவது பஞ்சமாதிபதி விரயாதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கீங்க, வேலை பளு அதிகமாக இருக்கு, கரெக்டாக. அதுவும் உச்சம் வேற, நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா நிறைய வேலை செய்யணும், அப்படி இருக்கு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருந்தால் தான் வெற்றி, சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அப்படிதான். ஏன்னா ராகு பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தின் அதிபதி. அப்போ உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா மனுஷன் ஒருமுகப்படுத்தி ஒவ்வொரு வேலைகளையும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தபடியாக ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் எதிர்பாராத செலவுகள் குழந்தைகளின் மூலம் ஏற்படும். அடுத்தபடியாக 6, 11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் ஜென்மராசியில் இருக்கார். அடி போடு, அதுதாங்க உங்களுக்கு டென்ஷனே, கரெக்டாக. ஏன்னா ஜென்மராசியில் செவ்வாய் இருந்தாலே கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாகும். உஷ்ணம்னாலே என்ன, மனுஷில் ஒரு டென்ஷன், ஏதாவது அந்த டென்ஷன் அது நேர முகத்தில் தான் தெரியும். முகத்தின் அழகு அகத்தில் தெரியும்பாங்க. அதுமாரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. அப்போ அந்த முகம் பார்த்தீங்கன்னா கடுகடு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்? ஜென்மராசியில் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைவனரோகாதிபதி, லாபாதிபதி. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு ஒவ்வொரு வேலைகளையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. அதேமாரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் எடுக்கிற காரியங்களில். இல்லைன்னா சத்ரு உண்டாயிடலாம். சத்ருன்னா யார்? சக ஊழியர்களே உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதனால் அப்படியே கொஞ்சம் உங்கள் வேலையில பார்த்துட்டு அப்படியே போனீங்கன்னா போகிறோம். அதேமாரி அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ்லாம் தலையிடாதீங்க. அடுத்தபடியாக லாபம் ஓரளவுக்கு உங்களுக்கு வரும், பிரச்சனை இல்லை. ஏன்னா கடுமையாக உழைக்கிறதுனால அந்த லாபம் வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் சக வியாபாரிகள் இல்லைன்னா உங்களோட பணியாளர்கள் அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடாமல் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சகாய அதிபதி சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார், பரவாயில்ல. ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது 3ஆம் இடத்த அதிபதி. அந்த அதோட எட்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியுமான சனீஸ்வர பகவானும் அங்கே சேர்ந்துட்டு இருக்காரு. அதாவது ஆயுஸ்தானத்து அதிபதி, அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி சனீஸ்வர பகவானும் சேர்ந்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் மனசுல கொஞ்சம் அப்பப்போ குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா சனி பிளஸ் சூரியன் டென்ஷன் தான். ஏன்னா சனீஸ்வர பகவான் இருள் கிரகம், சூரிய பகவான் ஒளி மிகுந்த கிரகம். ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்தா சனீஸ்வர பகவானோட ஆற்றல் கொஞ்சம் குறையும், சூரிய பகவானோட ஆற்றல் அதிகமாகும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமா இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். அதேமாதிரி மூத்த உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகள் இருந்தாலும் சில குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும். அதேமாரி வீடு வாங்குறது கொடுக்கறது இந்த மாதிரிலாம் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். 15/3/2025 முதல் இந்த சூரிய பகவான் உங்களோட சகாயாதிபதி எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஏற்கனவே அவங்க உச்சமடைந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து இருக்கார். ஸோ 10ஆம் இடம் கேந்திரஸ்தானத்துல 2-3 பேர் அங்க சேர்றா. சரியா? அப்ப என்ன விசேஷம்? உத்தியோகத்துல கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துல கடுமையா போராடுற மாதிரி இருக்கும். அதுக்கு சக வியாபாரிகள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இன்னும் விசேஷம் என்னன்னா, நீங்க யாரையாவது ஒரு பெரியவங்களை ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதேமாதிரி இந்த அரசு வழி அந்த வரி அதெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. புரியுதா? அந்த டயத்துக்கு ஜிஎஸ்டி கட்டணுமா இல்லை ஐடி கட்டணுமா, என்னென்ன அட்வான்ஸ் டேக்ஸா அது இது எல்லாத்தையும் கரெக்டாக அந்த டயத்துக்கு கட்டுங்க. ஏன்னா இந்த மார்ச் மாதங்கும்போது ஐடி 15ஆம் தேதிக்குள்ளே அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டி ஆகணும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக கட்டுங்க. அடுத்து ஜிஎஸ்டி 10ஆம் தேதி 20ஆம் தேதி அதெல்லாம் கரெக்டாக அந்த டயத்துக்கு கட்டிடுங்க. கரெக்டாக? ஏன்னா 29 மார்ச்சில் சனீஸ்வர பகவான் மாறுறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அது நம்ம தனியாக பதிவு போட்டிருக்கோம். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய 4ஆம் இடத்துல கேது. உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் குடைச்சல்கள் கொடுத்தாலும் சில உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ஏன்னா குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால சில பேருக்கு அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் மேம்படும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். அதேமாதிரி மனசில் ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த ஒர்க் அவுட் ஆகிறதுனால தான் உங்களுக்கு மனசில் ஒரு குழப்பம் இல்லைங்கிற ஒரு சிந்தனையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. கேதுவுக்கு விநாயகர் தான். விநாயகரை வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் அருமையாக வந்துச்சு. மனசுல இருக்கிற கவலைகள் குறைகள் கண்டிப்பாக தீரும். அடுத்தபடியாக எம்பெருமான் முருகப்பெருமான். ஏன்னா ஜென்மராசியில செவ்வாய். ஸோ அவங்களை கொஞ்சம் திருப்திப்படுத்தணும்னா முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு போயிட்டு வாங்கோ, ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியலையா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகன் சன்னதியில் போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வாழி மாலை கொண்டு நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சா ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக வேற இந்த ஸ்லோகம் ஏதாவது சொன்னா ரொம்ப விசேஷமா இந்த மாதம் அப்படின்னா ரொம்ப விசேஷம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக. கண்டிப்பாக சொல்ல சொல்ல உங்கள் மனசில் தைரியம் அதிகமாகும். சில பேருக்கு கடன் இருக்குது, அந்த கடனெல்லாம் குறைஞ்சிரும் டக்குன்னு. சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணினாலே கடன் சுமை கொஞ்சம் குறையும், மனசில் தைரியம் இருக்கும். தைரியம் இருந்தாலே ஒரு வேலையை நல்லபடியாக செய்வேன். அந்த வேலையை நல்லபடியாக செய்யும் போதே அதுக்குண்டான வருமானம் வரும். வருமானம் வந்தாலே கடன் சுமை குறையும் ஆட்டோமேட்டிக்காக. கரெக்டாக? இதெல்லாம் லாஜிக், சரியா? அந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப விசேஷம். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு March மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.